வணக்கம், நமஸ்காரம். தினமும் சுவாமி நாமாவை ரெண்டு ஜால்ரா போட்டுட்டு ஏதோ ஒரு பாட்டு, தேவாரமோ திவ்ய பிரபந்தமோ ஏதோ ஒரு பாட்டு சுவாமி நாமாவை பற்றி ரெண்டு பாடினோம்னா அது ராகம், ஸ்ருதி, தாளம்லாம் கொஞ்சம் குறைச்சலாக இருந்தாலும் சரியாக கரெக்டாக இல்லைன்னாலும் அக்யூரஸியாக இருக்காது. இருந்தால் கூட சுவாமி நாமாவை நம்ம சொல்லணும், கேட்கணும், எல்லாருக்கும் ஞாபகப்படுத்தணும். எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்கோம், ஒன்றும் புதுசாக நான் ஒன்றும் கண்டுபிடிக்கல. இருந்தாலும் சொல்லணுங்கிறது தான். இப்போ மேலும் வந்து விட்டல்னு சொன்னோம்னா இட்டு இட்டு விட்டல் இட்டல்னு சொல்லும்போது நாக்கு மேலே படும்போது எவ்வளவோ நரம்புகளுக்கு போய் அது வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்கிற மாதிரி ஒரு செய்தி படித்தேன். அது விட்டல் நாமா சொல்லணுங்கிறதுக்காக அது சொன்னாலா அல்லது நாமா சொன்னால் பலங்கிறத கண்டுபிடிச்சி சொன்னாலாங்கிறத நம்ம ரிசர்ச் பண்ணக்கூடாது. அதுவும் நமக்கு அடிஷ்னலாக கிடச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி வந்து விட்டல்னு சொன்னால் ஹார்ட்டுக்கு நல்லது. எப்போதுமே நம்ம விட்டல் விட்டல்னு கையை தட்டிட்டு தான் பஜனை, விட்டல் பஜனை ஃபுல்லாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அது எப்போதுமே அவள் சொல்கிறது தான். இருந்தாலும் விட்டல் நாமா வந்து அவ்வளோ மகிமை அப்படின்னு இப்போ சமீபத்தில் படித்தேன். இதில் வாட்ஸ்அப்பில் வந்தது. அது கரெக்டாக இல்லையா நம்ம ரிசர்ச் பண்ணக்கூடாது. விட்டல் சுவாமி நாமாவை சொன்னால் நிச்சயம் விட்டல்நாதன் நமக்கு வந்து விட்டலன் சாட்சாத் விட்டலன் நமக்கு பரிபூர்ண அருள் கொடுவான். மேலும் இதில் வந்து நம்ம நம்புவோம், அது ஹார்ட்டுக்கு நல்லது. விட்டல்னு சொல்லும்போது ஒவ்வொரு வார்த்தையும் ஹார்ட் வரைக்கும் போய் ஹார்ட்டுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்கிறான். இப்போ ஹார்ட் டிசீஸ்லாம் நிறையா வருது. அதனால நம்ம இதையும் நினச்சிட்டு நல்லபடியாக எல்லோரும் இருக்கணும்னு வேண்டிட்டு விட்டல்நாதனை இன்னைக்கு விட்டல் விட்டல்னே சொல்லி இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு பாட்டை பாடுவோம். விட்டல பாண்டுரங்க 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 விட்டல் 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 விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க Ranga, Panduranga, Vitthala Panduranga, Vitthala Panduranga, Vitthala Panduranga, Vitthala Panduranga. விட்டல், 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 விட்டல்நாத் பண்டரிநாத மகாராஜ் கி, விட்டல்தாஸ் கி ஜெய். விட்டலா, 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 விட்டலா.